இன்னைய சூழ்நிலையில டாக் ஆஃப் the down அப்படின்னு சொல்லப்படுற விஷயம் தூய்மை பணியாளர்களை ரொம்பவே வலுக்கட்டாயமா அப்புறப்படுத்துறாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு சம்பவம் தான். சோ அந்த விஷயம்னால இப்போ திமுக அரசாங்கம் எந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை வந்து அடைய போகிறாங்க அப்படிங்கிறதுல நம்ம எக்ஸ்பிளைன் பண்றதுலயோ இல்லை நம்ம பேசுற டிபேட்ஸ்லயோ பெரிய அளவிலான ஒரு மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷுவரா அடி வாங்கும். Because இவங்க ஓட் ஷேர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக அதிகமான ஒரு அளவுல இவங்கள இவங்க கிட்ட இருந்து மட்டும் நம்மளுக்கு ஓட்டு வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து லைக் நம்ம வந்து இருக்க போறோமா ஆட்சி அதிகாரத்துல இல்லையா அப்படிங்கிற ஒரு டிசிஷன் மேக்கிங்கா கூட இவர்களுடைய ஒரு ஓட் சதவீதத்தை வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களுடைய ஓட் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்பட்டுச்சு. இந்த சுச்சுவேஷன்ல அவங்களே எதிர்த்து இவங்க வந்து ஒரு பிரைவேட் செக்டாருக்கு வந்து இதை முழுக்க முழுக்க மாத்தி கொடுக்குறாங்க. தூய்மை பணியாளர்களுடைய வேலைகள் நிரந்தரப்படுத்தப்படாமல் இவங்களுடைய வேலைகளை இப்ப தனியார் செக்டார்ஸ்க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்ட் அங்க கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத ஆழமா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட பதிமூணு நாட்களா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள உடனடியா அகற்றணும் அப்படிங்கிறது அரசாங்கம், அதாவது நீதிமன்றத்துல இருந்து ஒரு அறிவிப்பு வருது. சோ அந்த நீதிமன்ற அறிவிப்புக்கு அப்புறம் இவங்க எப்ப அகற்றுவாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சோம். அண்ட் நிறைய பேர் வந்து ஓரளவுக்கு வந்து நினைச்சு வச்சிருந்த ஒரு விஷயம் தான், நடுராத்திரி தான் இந்த இது நடக்கும் அப்படின்னு. Because நடுராத்திரிகள்ல மட்டும்தான் சேகர் பாபு போன்ற அமைச்சர்களும் வந்து அவங்கள மீட் பண்ணிட்டு போறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் நிலவும் போது எல்லாரும் நினைச்சது நூறு சதவீதம் உண்மையாவே அங்க நடந்திருக்கு. போலீசார் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்கள ரொம்ப அராஜகப்படுத்தி சட்டையை வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான ஒரு முறையில பண்ணியிருக்காங்க. ஒரு போலீஸ் வந்து ஒரு லேடியை அப்படி அடிக்கிறாங்க, அடிக்கிற ஒரு விஷயம், இன்னொரு லேடி போலீஸ் அதை தடுக்கிறாங்க. ஸோ இதுல வந்து எழுற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இத எல்லாரையும் கூட்டிட்டு போறீங்க, ஒரு பெண்களை வந்து நீங்க கைது பண்ணும்போது பெண் அதிகாரிகள் மட்டும் தானே அங்க இருக்கணும், பெண் போலீசார் மட்டும் தானே இருக்கணும், ஆண்கள் ஏன் உள்ள வந்து அவ்வளவு அராஜகம் பண்றீங்க அப்படின்னு போலீசார் மேலேயே கூடுதல் கேள்விகளை கேட்கறாங்க. ஆனா அங்க பெண் போலீஸும் இருக்காங்க, ஆண் போலீஸும் இருக்காங்க. அவங்க அடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். சோ அம்மா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகன்கள் அவங்கெல்லாம் வந்து போராட்டத்துல உட்கார்ந்து அவங்களும் வந்து எங்க அம்மாவுக்காக நாங்க நிப்போம் அப்படின்னு சொல்லி இளம் பிள்ளைகள் வந்து அங்க போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அவங்களையும் அடிச்சு அந்த வேன்குள்ள ஒரு எட்டு இடத்துல அவங்க எடுத்துட்டு போயிட்டு அவங்கள வந்து ஒரே பிளேஸ்ல போட்டோம் அப்படின்னா திரும்பவும் வேற ஏதாவது ப்ரொடெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளையும் பிரிச்சு எட்டு இடங்கள்ல மொத்தமா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ எல்லாரும் அழறாங்க பாத்தீங்களா, அந்த கண்ணீரும் ஒரு ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, என்னுடைய மார்பகத்தெல்லாம் கசக்கி புடிச்சு இழுத்து தூக்கி போட்டாங்க உள்ள அப்படின்னு, ட்ரெஸ்ஸை புடிச்சு உருவுனாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது அங்க வந்து அந்த கூட்டத்தை எப்படியாச்சும் கலைக்கணும் அப்படிங்கறதுல ஒரு எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்றது? ஒரு மக்கள் அவங்களுக்கும் ஒரு உயிர் இருக்கு, அவங்கள வந்து இப்படி நம்ம ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியாம அவ்வளவு மோசமா அவங்களை இழுத்து இழுத்து வண்டிக்குள்ள போடும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஸோ இது வந்து அவங்க சொல்லி அழறதும் அவங்க வந்து கத்துறதும், என்னோட எங்களை வந்து இப்படி ஏமாத்திட்டாங்க, இந்த அரசாங்கம் வேணாம், ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு லேடி வந்து அவ்வளோ அளவுக்கு ஷவுட் பண்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சன் நியூஸ்லயே சொல்றாங்க அந்த செய்தியாளர் ஒருத்தர் வந்து கேட்கிற போது. சோ அவர் டப்புனு மைக்க தூக்கிட்டு ஓடிடுறாரு. இந்த ஒரு விஷயமும் கூடுதலான ஒரு ஒரு நல்ல வைரல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க கேட்கிற ரெண்டு விஷயங்கள் என்ன, ரெண்டு கோரிக்கைகள் என்ன? எங்களுக்கு பணியை வந்துட்டு எப்பவுமே எங்களுக்கு இருக்கணும், பணி நியமனம் அப்படிங்கிறது நிரந்தரமான ஒரு பணியா இருக்கணும், அதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கொடுத்தீங்கல்ல வாக்குறுதி, அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கேட்கறாங்க. அது அடுத்த கட்டமா இவங்க கேட்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பழைய கான்ட்ராக்ட்லாம் வந்துட்டு எங்களுக்கு முன்னாடி இருந்த கான்ட்ராக்ட்ல கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் சம்பளம் வந்தது. அண்ட் புதுசா கான்ட்ராக்ட்ல மாறணும்னா வெறும் பதினாறாயிரம் ரூபாய் சில்லறை தான் வரும். ஸோ இது வந்து எங்களுக்கு பத்தாது, அதனால எங்களுக்கு வந்து கரெக்டா முன்னாடி கொடுத்த மாதிரி அதே மாதிரி கான்ட்ராக்ட்லயும் இருக்கணும், எங்களுக்கு வந்து வேலையை வந்து நிரந்தரமும் படுத்தணும் அப்படிங்கறத இவங்க கேட்கறாங்க. ஸோ இவங்க கேட்கிற கேள்விகள் அவங்களோட சைட்ல இருந்து கரெக்டு தான், கரெக்டா? ஸோ இது க- சரியா இல்ல தப்பா, இதுக்கு வந்து மாற்று வழிகள் இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத முதலமைச்சர் அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் கூப்பிட்டு வச்சு அவங்க எல்லார்கிட்டயும் போயிட்டு ஆன் ஸ்பாட்ல அவங்க கிட்ட என்ன ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை ஃபேஸ் பண்ணி பேசுறதுக்கு அவ்வளவு ஏன் தயக்கம்? கிட்டத்தட்ட பதிமூணு நாட்களாக அவங்க அங்கதான் ரிப்பன் மாளிகையில சென்னையில தான் இருக்காங்க, இவர்களும் சென்னையில தான் இருக்காங்க. அப்படிங்கும் போது எந்தவித தயக்கமும் இன்றி அவங்களுக்கான உதவிகளை இவங்க செய்திருக்கலாம். ஆனா அவங்க தவிர்த்ததற்கான ஒரு விளைவு அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இத்தனை நாள் போராட்டம் பண்ணாங்க தீபிகா, திடீர்னு என்ன திடீர்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் குடியரசு தின விழா வருது அப்படிங்கிறது. சோ இந்த விழா வருது அப்படிங்கும் போது ரிப்பன் மாளிகையில இப்போ தேசிய கொடியெல்லாம் ஏற்ற போறது முதலமைச்சர் அவர்களாக தான் இருக்க போகுது. சோ அவர் வராரு அப்படிங்கும் போது அந்த இடத்துல இந்த மாதிரி ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அதுவும் இந்த ஆளும் ஆட்சிக்கு எதிராக அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும், கரெக்டா? இதன் காரணமா அங்க இருக்கக்கூடாது அப்படிங்கறத டிசைட் பண்ணதுக்கு வழிதான் இது வந்து இப்ப நீதிமன்றத்துக்கிட்ட உடனுக்குடன் நாடி நீங்க உடனே வந்து உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஆன் டைம்ல இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குது. இது திடுதிப்புன்னு இவ்வளவு ஒரு பதிமூணு நாட்களை விட்டுட்டாங்க, போயிடுவாங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா குடியரசு தினத்துக்கு முன்னிட்டு முன்னாடியே அவங்க எல்லாரையுமே வந்து அப்புறப்படுத்துறாங்க. விஷயம் இதுதான், புரியுதா? சரி, இப்போ கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் அப்படின்னு சொல்லப்படுறது யாருடைய கையில தான் இருக்குது? யாரு தான் பார்க்கணும்? எல்லா அமைச்சர்களும் நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லி வந்து பேசினா நியாயமா? எல்லாரும் அப்படிங்கிறது சேகர் பாபு அவர்களை நான் குறிப்பிட்டு சொல்றேன். சோ கே நேரு அவர்கள் வந்திருக்கணும். அதாவது அவர் முன்னாடியே வரணும் வரணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். நான் வந்தேன் பார்த்தேன் பேசினேன் அப்படின்னு கே நேரு அவர்கள் சொல்லியிருந்தாரு. அண்ட் திரும்பவும் அவர் வராரு, ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் வந்து வெயிட் பண்ணியிருக்காரு. பட் துப்புரவு பணியாளர்கள் யாரும் நாங்க அவங்கள பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறது தெளிவுபட சொல்லிடுறாங்க. கரெக்டா மீட் பண்ணாத காரணத்தினால அவர் திரும்பவும் கிளம்பி போயிட்டாராம். ஸோ இந்த ஒரு இஷ்யூ வந்து அங்க பெரிய அளவுல இருந்திருக்கு. அண்ட் எப்பவுமே நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி சேகர் பாபு அங்க ஏன் அவர் சம்மந்தமே இல்லாம வந்து எல்லார்கிட்டயும் ஆஜரானாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து வட சென்னையில இருக்கிற அதிக ஆட்கள் இருக்காங்க.
இவங்களும் வந்து அவரை அவங்கள சார்ந்தவர்களா இருப்பாங்க. சோ அதனால இவர் சொன்னா கேட்பாங்க அப்படிங்கிறதுனால மேபி இவரு போயிட்டு மேயர் பிரியாவும் போயிட்டு அவங்க கிட்ட பேசியிருக்கலாம். பட் அங்க நடந்த விஷயங்கள் என்னங்கிறத நம்ம ஒண்ணு ஒண்ணும் விடாம பேசியிருக்கோம், பார்த்திருக்கோமோ இல்லையா? நீங்க ஏன் வந்தீங்க, உங்களை நாங்க ஏதாவது கேள்வி கேட்டோமா, நீங்களா வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னு விளாசு எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கோம், நம்ம அந்த ஆட்சியில இருக்கோம், நம்மளும் ஒரு அமைச்சரா இருக்கோம் அப்படிங்கும் போது அவருக்கான சில அந்தஸ்துகள் அப்படிங்கிறது இருக்கு, அவருக்குன்னு ஒரு கடமைகள் அப்படிங்கிறது இருக்கு ஆப்வியஸா. சோ ஒரு ஆட்கள் போய் கேட்கறாங்க கொஸ்டின் அப்படிங்கும்போது நீ எந்த செய்தியாளர், நீ சொல்லு, எந்த பத்திரிக்கை அப்படின்னு சொல்லி கேட்கறதும், நீ வந்து என்னென்ன கேட்கறது, பத்திரிகையாளர் வரட்டும் அப்படிங்கிறதும், பத்திரிகையாளர் வந்து கேள்வியை கேட்டா சார் அவங்களுக்கு என்ன விஷயம் என்ன சார், வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களா, வாக்குறுதியா நான் எப்ப கொடுத்தோம், அதெல்லாம் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி டோன் ஆஃப் லாங்குவேஜ் இருக்குல்ல, இந்த மாதிரி பேசுற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, இது எல்லாருடைய மனசுலயும் எப்படி புதைக்கும் அப்படிங்கிறது தெரியுதா? நீங்க கொடுத்திருக்கீங்க வாக்குறுதி அப்படிங்கிறது பிடிஎஃப் ஃபைல்ல ப்ரூஃபாவே இருக்கு, எல்லார்கிட்டயுமே தெரிய வந்திருக்கு இல்லையா? ஊடகங்கள் முன்னாடி மாதிரி கிடையாது. அண்ட் இப்போ நார்மல் பீப்புள்ஸ் கூட இன்டர்நெட் அக்சஸ் பண்ண முடியும், ஆல் டீடைல்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் ஆப்வியஸா தெரிய வருது. இந்த சுச்சுவேஷன்ல மாறி மாறி பேசுறாரு பாரு இவரு அப்படிங்கிற ஒரு பேர் ஏன் வந்து சேகர் பாபு அவர்கள் வாலண்டரா வந்து எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு பெரிய அதிருப்தி எல்லார் மத்தியிலும் இருக்கு. சரி, இப்போ தூய்மை பணியாளர்கள் ஏன் போராட்டம் பண்றாங்க, அவங்கள வந்து என்னெல்லாம் பண்ணாங்க, இப்ப அப்புறப்படுத்தினாங்க, அண்ட் சேகர் பாபு, கே நேரு இவங்களுடைய வருகை என்ன, ஏன் அந்த ப்ரொடெஸ்ட்டை இவ்வளவு நாள் இல்லாம இப்ப கேன்சல் பண்ணாங்க அப்படின்னு இவ்வளவு டீட்டெயில்டான விஷயங்கள் நான் உங்களுக்கு புரிவா புரியுற மாதிரி நிறைய சொல்லிட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் இப்போ வந்து நெக்ஸ்ட் ஒரு ரவுண்டுக்கு வருவோம். இப்போ வந்து இதுக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்திருக்கணும், அங்க எல்லாருக்கும் என்ன விஷயங்கள் அப்படிங்கறது கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்திருக்கணும். அதை வந்து அவர் அதை பண்ணல. பட் கே நேரு சொன்ன மாதிரி ஐயா வந்து முதலமைச்சர் ஐயா வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ நீ செஞ்சு கொடு, என்ன வேணுமோ பார்த்து பண்ணுங்க அப்படிங்கறது தெளிவுபட சொல்லிட்டாங்க. அதனால நம்ம வந்து பேசிக்கலாம், பாத்துக்கலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பாத்துக்கலாம், அதெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி மழுப்பல் ஆன்சரே அவர் கொடுத்துட்டு இருந்தாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ற இந்த ஒரு நேரத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல நேத்துல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு வந்துட்டு இருக்கு. கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்துட்டேன், அந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கு, கலாநிதி மாறன் அவர்களுக்கும் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கும் இருக்கிற மொத்த க்ரூஸ்க்குமே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுகளை கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி ஒன்பது நிமிடம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நீண்ட ஒரு படத்தை வந்து பார்த்துட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு அவருடைய கருத்துக்களை, நான் முதல்லயே பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்லாம். சோ இந்த அளவுக்கு ரிவ்யூ ஒரு படத்துக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க காமிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, வெளியில தானே போராடிட்டு இருக்காங்க, அவங்கள பாக்குறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிற இந்த ஒரு நிலையில ஸ்டாலின் ஐயா அவர்களும் இந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கு, ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ஹோல் டீம் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் அந்த இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களை வர வச்சும் அவங்களுடைய டீமை வர வச்சும் போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. இந்த விஷயங்களும் ஊடகங்கள்ல மிக அதிக அளவுல பரவப்படுது பரப்பப்படுது. இதை பார்க்கும்போது எப்படி இருக்கும், நைட் நம்ம மார்னிங் எழுந்த உடனே எல்லா மீடியா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸும் பேசுற விஷயங்கள் தூய்மை பணியாளர்களை அப்படியே வந்து வலுக்கட்டாயமா இழுத்து ராத்திரியோட ராத்திரியா தூக்கிட்டு போயிட்டு வேன்ல ஏத்துறாங்க அப்படிங்கிற விஷயம். இந்த பக்கம் வந்து ஒரு படத்தை பார்த்துட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்ற இந்த ஒரு விஷயம் ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா எப்படி தோணும் உங்களுக்கு? ஏதாவது ஒண்ணு தோணும்ல? ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு சொல்லுங்க. நெக்ஸ்ட், கீழ்வெண்மலை மாஞ்சோலை அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஏரியாஸ்ல ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி லைக் கலைஞர் ஐயா அவர்கள் ஆட்சியில முதலமைச்சரா இருக்கும் போதுல இருந்து ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட் இதுக்காக இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் எல்லாம் போராடினாங்க. அன்னைக்கு கட்டத்திலையும் போராட்டம் பண்றாங்க அப்படிங்கும்போது அவங்களை ஈஸியா வந்து வெளியேற்றினாங்க. அண்ட் இன்னைக்கு ஒரு ரிப்பன் மாளிகைக்கு முன்னாடி நின்று இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா இவங்களையும் ஈஸியா அப்புறப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பா இந்த அரசாங்கத்துல இருக்கே அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, ஓகே. இப்ப இன்னும் ஒரு கேள்வி முக்கியமா நான் எல்லாருக்கிட்டையும் கேட்கணும், பேசணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு சொல்லுங்களேன். சோ இப்போ அதிமுக ஆட்சியில இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரியான ஒரு விஷயம் முன்னாடி நடக்குது. அதிமுக ஆட்சியில தூய்மை பணியாளர்கள் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வேலை வந்து நிரந்தரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வராங்க. அப்போ பிரதான எதிர்கட்சியா இருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் அப்போ எடுத்த ஆக்ஷன் என்ன? ஒரு ஒரு நபர்கள் அவங்களோட அமைச்சர்கள் இப்ப இருக்கிறவங்கல இருந்து ஆரம்பிச்சு திமுகவினர், தொண்டர்கள், நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லப்படுற அப்படியே கீழே முளைச்ச புல்லு கூட அவ்வளவு பேரும் என்ன பண்றாங்க, அவ்வளவு அளவுக்கு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அவங்க எல்லாரையும் டீமா கூட்டிட்டு போயிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு அந்த அவங்களுடைய கண்ணீரெல்லாம் ஓட்டா மாத்துறாங்க. உங்களுக்கு புரியுதாங்க என்ன நடந்துச்சுன்றது? நான் வரேன், நான் வந்து ஆஹ் ஆட்சியில உட்கார்ந்தா உங்களுக்கு முதல் வேலை நான் அதுதான் பண்ணுவேன், நான் உங்களுக்கு முதல்ல வந்துட்டு பணி நிரந்தரத்தை தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அடிச்சு பேசுறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதிமுகவுக்கு எதிராக கொடி தூக்குறாங்க, பெரிய பெரிய பிளக்ஸ் எடுக்கிறாங்க, கையில போர்டு வைக்கிறாங்க, கண்டன ஆர்ப்பாட்டங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த அளவுக்கு மாசா நடந்துச்சு. சூப்பரா, ரியலி சூப்பரா முதலமைச்சரா இருக்கிற இப்போதைய ஸ்டாலின் அவர்கள் அன்றைய எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது செம்மையா இறங்கி வேலை பார்த்தாரு. இதே ஒரு விஷயம் அதிமுக ஆட்சியில இதே மாதிரி நடக்குதுன்னா, சாரி திமுக ஆட்சியில இதே மாதிரி விஷயம் நடக்குது அப்படின்னா அதிமுகவினர் என்ன பண்ணிருக்கணும்? நான் பிரச்சாரம் பண்ணுவேன், எல்லா ஊருக்கும் நான் போய் பிரச்சாரம் பண்ணுவேன், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு போனா சரியா? அவ இதுவே வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி டிஎம்கேவா இருந்திருந்தா வச்சு செஞ்சிருப்பாங்க. பட் அதிமுக இந்த மாதிரியே மெல்லமா நமுத்து போன மாதிரியே இருந்துச்சுன்னா எப்படிதான் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எனக்கு மட்டும் கிடையாது, உங்க எல்லாருக்குமே தோணும். நீங்க உண்மையாவே அப்படி நினைச்சீங்கன்னா நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் பெஸ்டா இல்ல ஃபர்ஸ்டாங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்க எப்படிலாம் ஹேண்டில் பண்ணிருக்கணும் புரியுதா? அவங்க இதெல்லாம் வந்து சூப்பரான ஒரு அமேசிங் டைம். இவங்க ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்றதுக்கு இந்த ஒரு இடத்துல இப்போ ஆல் ஓவர் இப்போ வந்து இது ஒரு பெரிய பேன் இண்டியா நியூஸாவே மாறிடுச்சு. எல்லாரும் வந்து இந்த ஒரு விஷயத்த ஃபோக்கஸ்டா பாக்குற இந்த ஒரு சுச்சுவேஷன்ல லட்சக்கணக்கான நபர்கள் சென்னையில முக்கியமான இடத்துல அங்க நடக்குது அந்த ப்ரொடெஸ்ட் அப்படிங்கும்போது டெய்லி கேரி அவுட் பண்ணிட்டு கேரி ஆன் வந்துட்டு இருக்காங்க. போறாங்க வராங்க, ரோட்வேஸ்ல அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத பாக்குறாங்க. அவங்க இன்னும் போராடுறாங்களா, ஐயோ பாவமே அவங்க படுத்திருக்காங்க, என்ன இப்படியே படுத்திருக்காங்க, இந்த மாதிரி பல பேச்சுகள் அங்க நடக்கும். Day to day traffic face பண்றாங்க. இவங்களுடைய இடையூறோ இல்லைன்னா இன்னல்களோ அவங்களுக்காக பேசுறாங்களோ பேசலையோ, ஆனா டெய்லி அவங்கள பாத்துருக்காங்க. அப்போ இவ்வளோ பேருக்கிட்ட ரீச் ஆகக்கூடிய சூப்பரான ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்டீங்களே, பண்ணீங்க, இதுக்கு வந்து பேசுனீங்க, பட் அங்க நின்று வேலை செஞ்சீங்களான்னா இல்ல. சரி ஓகே. ஆனா இப்போதைக்கு நாம் தமிழர் கட்சியை சும்மா சொல்லக்கூடாது. ஏ டு இசட் அன்னைக்கும் போனாரு களத்துக்கு சீமான், இன்னைக்கும் திரும்பவும் போய் நான் உங்களுக்காக நிக்கிறேன் அப்படின்னு போறாரு. உண்மையாவே சூப்பர். அண்ட் விஜய் அவர்கள் கூப்பிட்டாரு, நானே வரேன்னு சொன்னாராம், பட் அவங்க வேணான்னு சொன்னதான் தகவல், பட் not sure. And அவரே போயிட்டு அவங்களுடைய ஆட்களை கூட்டிட்டு போயிட்டு பனையூர்ல வர வச்சு அவங்க எல்லார்கிட்டயும் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பண்ணி பேசி இதுக்கெல்லாம் நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்திருக்காரு. பட் இப்போ இதுக்கான ஒரு ஆக்ஷன் அவர் என்ன எடுப்பாரு, என்ன சொல்லுவாரு அப்படிங்கிறத பார்ப்போம். பட் இருந்தாலும் ஒரு இதுல முக்கியமா அண்ணாமலை அவர்கள்லாம் வந்து அவருக்கு இப்ப பிஜேபி மேல ஒரு கோவம், இவங்க மட்டும் சூப்பரான ஒரு பதவியை அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இவர் இந்நேரத்துக்கு வச்சு செஞ்சிருப்பாரு, அந்த பதவி என்னன்றதை ப்ரூவ் பண்ணியிருப்பாரு. ஆமா நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. மாநில தலைவரா இருக்கும் போது அவர் எல்லா இடங்கள்லயும் சூப்பரா கெத்தா நின்னு இருந்திருக்காரு. பட் இவர் வந்து இப்ப நார்மலா நான் ஒரு தொண்டன், அடிமட்ட தொண்டன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டாலும் நிறைய இடங்கள்ல மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா போறாரே தவிர இந்த மாதிரி பிரச்சனைகளை பெரிய அளவுல இன்னும் பெரிய அட்ரஸ் பண்ணாலும் பெரிய அளவுல அட்ரஸ் பண்ணியிருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷோரா பண்ணியிருப்பாரு. இப்போ அண்ணாமலை இருக்காரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் சூழல்ல இப்போதைக்கு ஆஹ் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இவருக்கான ஒரு பதவியோ இவருக்கான ஒரு கேப்பபிலிட்டி இதுதான்ப்பா அவருடைய பொசிஷன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பதில் இவரே இருந்திருந்தாரு அப்படின்னா இங்க நடக்கிற சீனே வேற மாதிரி இருந்திருக்கணும். முற்றிலும் கோணல், ஆஹா முதலும் கோணல் முற்றிலும் கோணல் மாதிரி நல்லா செஞ்சுட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு மேல எனக்கு இதை பத்தி டீட்டெயிலா இன்னும் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஏதாவது நம்ம பேசி எதுக்கு தேவையில்லாம. சரி ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு ஒண்ணு கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.